Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் சி.இலக்குவனார் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி நம்ம டெய்லி பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் லக்குவனார் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் பற்றி நீங்கள் பார்க்கல, படிக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கவிஞர்கள் டாப்பிக்கில் கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து வரும். நம்மளுக்கு சிலபஸில் தனியாகவே அந்த ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க கவிஞர்கள். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி சி.இலக்குவனார் பற்றி பார்க்கலாம். சி.இலக்குவனாரினுடைய இயற்பெயர் வந்து லட்சுமணன். லக்குவனாரின் இயற்பெயர் லட்சுமணன். சி.இலக்குவனார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள வாய்மை மேடு என்ற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. சி.இலக்குவனார் எங்கு பிறந்தார்? திருத்துறைப்பூண்டி அருகேயுள்ள வாய்மை மேடு என்ற ஊரில் வந்து பிறந்திருக்காரு. சி.இலக்குவனாரினுடைய பெற்றோர் பெயர் வந்து சிங்காரவேலர் ரத்னதாச்சி. சி.இலக்குவனாரின் பெற்றோர் வந்து சிங்காரவேலர் ரத்னதாச்சி. சி.இலக்குவனார் தமிழாசிரியர். அவருடைய தமிழாசிரியர் யார்? ஆன்சர் சாமி சிதம்பரனார். சி.இலக்குவனாரின் தமிழாசிரியர் வந்து சாமி சிதம்பரனார். லட்சுமணன் என்ற பெயரை லக்குவனார் என மாற்றியவர் சாமி சிதம்பரனார். லட்சுமணன் என்ற பெயரை லக்குவனார் என்று மாற்றியவர் சாமி சிதம்பரனார். தஞ்சாவூர், திருவையாறு, திருநெல்வேலி முதலிய ஊர்களில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் வந்து சி.இலக்குவனார். தஞ்சாவூர், திருவையாறு, திருநெல்வேலி முதலிய ஊர்களில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் வந்து சி.இலக்குவனார். தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் சி.இலக்குவனார். தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து சி.இலக்குவனார். சங்க இலக்கியம் என்ற வார இதழை நடத்தியவர் சி.இலக்குவனார். சி.இலக்குவனார் நடத்திய வார இதழ் வந்து சங்க இலக்கியம். திராவிட கூட்டரசு, குறள் நெறி என்ற இதழ்களை நடத்தியவர் சி.இலக்குவனார். சி.இலக்குவனார் நடத்திய இதழ்கள் வந்து திராவிட கூட்டரசு, குறள் நெறி போன்ற இதழ். வார இதழ் வந்து சங்க இலக்கியம். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் சி.இலக்குவனார். தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கொண்டவர் சி.இலக்குவனார். மு. வரதராசனார், மு. கருணாநிதி ஆகியோரின் கவிதை படைப்புகளின் முன்னோடி வந்து சி.இலக்குவனார். மு. வரதராசனார், மு. கருணாநிதியினுடைய கவிதை படைப்புகளின் முன்னோடியாக திகழ்பவர் சி.இலக்குவனார். தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை மாற்றி உள்ளேன் ஐயா என கூற வைத்தவர் சி.இலக்குவனார். தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவை ஆங்கிலத்தில் மாணவர்கள் கூறி வந்த நிலையை, அதாவது குட் மார்னிங் என்று கூறி வந்த நிலையை உள்ளேன் ஐயா என கூற வைத்தவர் வந்து சி.இலக்குவனார். சி.இலக்குவனார் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதான ஆண்டு 1965. என் வாழ்க்கை போர் என்பது யாரினுடைய வாழ்க்கை வரலாற்று நூலாகும்? ஆன்சர் சி.இலக்குவனார். என் வாழ்க்கை போர் என்பது யாருடைய வாழ்க்கை வரலாற்று நூலாகும்? ஆன்சர் சி.இலக்குவனார். சி.இலக்குவனார் தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கிய ஆண்டு 1962. சி.இலக்குவனார் தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1962. சி.இலக்குவனார் உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு 1968 to 70. சி.இலக்குவனார் பிறந்த ஆண்டு நவம்பர் 17, 1909. சி.இலக்குவனார் மறைந்த ஆண்டு செப்டம்பர் 3, 1973. சி.இலக்குவனார் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். என் வாழ்க்கை போர், எழிலரசி, அமைச்சர் யார், கர்ம வீரர் காமராஜர், தமிழ் கற்கு முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், பழந்தமிழ், அம்மூவனா, மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, தமிழகத்தில் நாம், சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், எல்லோரும் இந்நாட்டு அரசர், வள்ளுவர் கண்ட இல்லறம், தொல்காப்பிய ஆராய்ச்சி, இது எல்லாமே சி.இலக்குவனார் எழுதிய நூல்கள். சி.இலக்குவனார் எழுதிய ஆங்கில நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். A brief study of Tamil words, the making of Tamil grammar, இந்த ரெண்டு ஆங்கில நூல்களையுமே எழுதியவர் வந்து சி.இலக்குவனார். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் சி.இலக்குவனார் பற்றி தான் வந்து பார்த்தோம். அதே மாதிரி டெய்லி டெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜிகேல 30 கொஸ்டின், தமிழில் 30 கொஸ்டின் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜிகே பார்த்தீங்கன்னா மதியானம் 2 மணிக்கு வந்து வீடியோ வரும். தமிழ் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 மணிக்கு வந்து வீடியோ வரும். சரிங்களா? ஸோ ரெண்டு டெஸ்ட் வீடியோமே வந்து மிஸ் பண்ணாமல் வந்து அட்டன் பண்ணுங்கள். டெய்லி டெஸ்ட்டு எழுதுங்க. கண்டிப்பாக Group-iv exam வரையும் இந்த டெஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ Group-iv எக்ஸாம்லேயும் உங்களால் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ டெய்லி டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.